இந்த செஷன்ல நம்ம போனஸ் ஆக்டை பத்தி பார்க்க போறோம். Bonus act 1965 section 1 bonus act யாருக்கு பொருந்துங்கிறத சொல்லுது. நம்பர் 1 ஃபேக்டரிஸுக்கு பொருந்தும். 2 establishment with more than 20 workers employees. அது என்ன சொல்லுவாங்கன்னா, on any day every other establishment in which 20 or more persons are employed on any day during the accounting year. அப்போ ஒரு வருஷத்துல ஒரே ஒரு நாள்ல 20 பேர் வேலை பார்த்துருக்கா, மற்ற நாள்ல 19 பேர்னாலும் கூட அங்கேயும் பொருந்தும். ரெண்டாவது ஃபர்ஸ்ட் ஃபேக்டரி, ரெண்டாவது establishment with more than 20 workers. மூணாவது கண்டிஷன் என்ன சொல்லுவாங்கன்னா, கவர்மெண்ட் இஷ்டப்பட்டா பை நோட்டிபிகேஷன் 10க்கு மேல இருக்கவங்களுக்கு கூட இந்த சட்டம் பொருந்தும்னு கொண்டு வரலாம், ஆர்டர் போடலாம். ஆனா போடுறதுக்கு முன்னால ஒரு 2 மாசம் நோட்டீஸ் கொடுத்து எல்லாரோட ஒப்பீனியனை வாங்கிக்கிட்டு அதுக்கு பிறகு கொடுக்கலாம். அப்பவும் 10 கிலோ உள்ளதுக்கு போட முடியாது. நாலாவது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இதுல ஒரு வருஷம் கொடுத்தாச்சு, 21 பேர் இருந்தாங்க கொடுத்தாச்சு. அடுத்த வருஷம் 2 பேர் வேலையை விட்டு போயிட்டான், அந்த வருஷம் 19 பேர் தான் இருக்கான் அப்படின்னாலும் நீ திரும்பவும் போனஸ் கொடுத்துதான் ஆகணும். ஏன், ஒரு தடவை உள்ள வந்தாச்சு, ஆளு குறைஞ்சதுனால நீ போனஸ் ஆக்டை விட்டு வெளியே போக முடியாது அப்படிங்கறதுனால சொல்லியிருக்காங்க. இனி செக்ஷன் 2ல டெஃபினிஷன்ஸ். 1 accounting year, subsection 1 accounting இயரை பத்தி சொல்லுது. அந்த பீரியட்ல, இது வந்த பீரியட்ல ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு அக்கௌண்டிங் பீரியட்ல வச்சுக்கிட்டு இருந்தாங்க. பேங்குகளுக்கு அக்கௌண்டிங் பீரியட் ஜனவரி டு மார்ச்சா இருந்தது, ஜனவரி டு டிசம்பரா இருந்தது. இன்கம் டேக்ஸுக்கு ஏப்ரல் டு மார்ச்சா இருந்தது. சில பிசினஸ்காரங்க என்ன செய்வாங்கன்னா, அந்த ஆயுத பூஜை சரஸ்வதி பூஜை சமயத்துல புது கணக்குன்னு போட்டு அவங்களுக்கு பீரியடு வேறையா இருந்தது. அதனால அக்கௌண்டிங் பீரியட்னாலும் என்னங்கிறத ஒரு டெபினிஷன் கொடுக்க வேண்டிய பொசிஷன்ல கொடுத்துருக்காங்க. கார்பரேஷனுக்கு அக்கௌண்டிங் பீரியட் என்னன்னா, நீங்க எந்த பீரியடுக்கு நீங்க புக்ஸ் ஆஃப் அக்கௌண்ட்ஸுக்கு ப்ரிப்பேர் பண்ணுவீங்களோ அதுதான் அப்படின்னு. புக்ஸ் ஆஃப் அக்கௌண்ட்ஸ் என்னைக்கு க்ளோஸ் பண்ணி பேலன்ஸ் பண்ணுவீங்களோ அதுதான் கார்பரேஷனுக்கு. கார்பரேஷன் என்னன்னா கம்பெனி இல்லாத கார்பரேஷன். உதாரணத்துக்கு life insurance corporation created by an act, அதை கம்பெனின்னு சொல்ல முடியாது, அதை கார்பரேஷன். அந்த மாதிரி உள்ளதுகளை கார்பரேஷன் சொல்லுவோம். அவங்க என்னைக்கு ப்ரிப்பேர் பண்ணுதாங்களோ அது. கம்பெனிஸா இருந்தா எந்த பீரியடுக்கு profit and loss account prepare பண்ணி ஆனுவல் ஜெனரல் மீட்டிங்ல கொடுக்காங்களோ அந்த பீரியடு. 2. மூணாவது அதர்ஸ், நீ என்ன பீரியட்னாலும் வச்சுக்கோ, ஆனா அடிக்கடி மாற்ற முடியாது. ஒரு தடவை டெக்ளேர் பண்ணிடு, அடுத்த தடவை மாத்தணும்னா வித் ப்ரையர் பெர்மிஷனை பிரிஸ்கிரைப்டு அத்தாரிட்டியோட பெர்மிஷன் வாங்கிட்டு தான் நீ மாற்ற முடியும்.
இது போக இல்லாதவங்க 1 ஏப்ரல்ல வச்சுக்கிடுவாங்க அப்படின்னு. அடுத்தது ஒரு முக்கியமான definition, allocable surplus and available surplus. Allocable சர்ப்ளஸ்ங்கிறது சப்செக்ஷன் 4லயும், அவைலபிள் சர்ப்ளஸ்ங்கிறது சப்செக்ஷன் 6லயும் சொல்லுதாங்க. சப்செக்ஷன் 6ல அவைலபிள் சர்ப்ளஸ்னா means available surplus computed under section 5. Section 5ல என்ன மாதிரி சொல்லுதாங்களோ அதுதான் அவைலபிள் சர்ப்ளஸ்ன்னு சொல்லிடுறாங்க. அப்போ அவைலபிள் சர்ப்ளஸ்ங்கிறதுக்கு டிஃபனிஷன் இல்லை, அது ஒரு ப்ராசஸ் எப்படி கால்குலேட் பண்ணுங்கிறது செக்ஷன் 4, 5, 6, 7ல சொல்லுதாங்க. அதுதான் அவைலபிள் சர்ப்ளஸ். அலக்கபிள் சர்ப்ளஸை டிஃபைன் பண்ணது செக்ஷன் 4. இந்தியாவில் டிவிடெண்ட் டிக்ளேர் பண்ணல, டிவிடெண்ட் பே பண்ணல அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு 67% of available surplus is equal to allocable surplus அப்படின்னு கால்குலேஷன். அவைலபிள் சர்ப்ளஸ்ல 67% அலக்கபிள் சர்ப்ளஸ். இந்தியாவில் பேலன்ஸ் ஷீட்டு போட்டுட்டு டிவிடெண்ட் டிக்ளேர் பண்ணாதவங்களுக்கு, மற்றவங்களுக்கு 60%. அவார்டுன்னா என்னன்னு சப்செக்ஷன் 6ல 7ல டிஃபைன் பண்ணுதாங்க. அவார்டுன்னு சொன்னா ஏதாவது ஒரு டிஸ்பியூட் வந்து நீங்க லேபர் கோர்ட்டோ ட்ரிபியூனலுக்கோ போனீங்கன்னா அவங்க கொடுக்கறதுக்கு பேரு அவார்டு அப்படி. எம்ப்ளாயின்னா யாரு, யாருக்கெல்லாம் இந்த ஆக்ட் பொருந்தும்? எம்ப்ளாயின்னா 21,000 ரூபாய் சம்பளத்துக்கு கீழே இருக்கணும். இந்த போனஸ் ஆக்டுக்கு உள்ள வரணும்னா 21,000 உள்ள இறங்கணும். இதை அடிக்கடி மாத்திக்கிட்டே இருப்பாங்க. ஒரு லெவல் ஆகும்போது வருவாங்க. ஆரம்ப பீரியட்ல 3,500 இருந்தது, பிறகு 7,000 ஆகுது. அப்படி மாறி மாறி இப்போ 21,000 ரூபாய்க்கு கீழே இருக்கவங்களுக்கு மட்டும்தான் இந்த சட்டம் பொருந்தும். எம்ப்ளாயி அவங்க ஸ்கில்டு ஒர்க்கரா இருக்கணுமா அன்ஸ்கில்டு ஒர்க்கர் இருக்கணுமான்னு கேட்டா என்ன சொல்லுவாங்கன்னா ரொம்ப டீட்டெயிலா ஸ்கில்டு ஆர் அன்ஸ்கில்டு, மேனுவல் அல்லது சூப்பர்வைசரி அல்லது மேனேஜரியல், அட்மினிஸ்ட்ரேட்டிவ், டெக்னிக்கல், கிளரிக்கல் எல்லாமே வராங்க. யார் மட்டும் வரலன்னா not including apprentice. அப்ரண்டிஸா யாராவது இருந்தாங்கன்னா அவங்க போனஸ் ஆக்டுக்கு இல்லை. எம்ப்ளாயர்னா யாருங்கிறத டிஃபைன் பண்ணுவாங்க. எம்ப்ளாயர் யாருன்னா ஒரு ஃபேக்டரியா இருந்தால் அதோட ஓனர் அல்லது ஆக்குப்பையர் அல்லது மேனேஜரா இருந்தா மேனேஜர், யாராவது டெசிக்னேட் பண்ணியிருக்கணும் மேனேஜரா அவங்க. அல்லது எஸ்டாப்ளிஷ்மெண்ட்னா who have control over the affairs of that establishment, அது யாரோட கண்ட்ரோல்ல இருக்கோ அவங்க தான் இந்த இதை பொறுத்த வரைக்கும் எம்ப்ளாயரா எடுத்துக்கிடுவாங்க. ஒரு பெரிய முதலாளி இருப்பாரு, அவர் எல்லா இடத்துக்கும் வரமாட்டாரு. ஒரு மேனேஜிங் டைரக்டர் இருப்பாரு, அவர் எல்லா இடமும் வரமாட்டாரு. கம்பெனிக்குன்னு ஒரு எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டுக்கு ஒரு மேனேஜரா டெசிக்னேட் பண்ணியிருப்பாங்க. அவர் தான் எம்ப்ளாயருங்க பொசிஷன்ல இருந்து இந்த போனஸ் பேமெண்ட்டுக்குள்ள லைபிலிட்டி என்ன இருக்கோ ரிஸ்க் இருக்கோ அதெல்லாம் அவர் தான் ஏத்துக்கிடணுங்கிறதுக்காக சொல்லுவாங்க. அடுத்தது சேலரின்னா என்ன அப்படின்னா, salary or wages means remuneration.
Express in terms of money, it includes dearness allowance. இந்த இடத்துல பேசிக் பே டியர்னஸ் அலவன்ஸ்னா என்னன்னு தெரியணும். பேசிக் பேன்னா பொதுவாக கம்பெனியில் சேலரி கொடுக்கும்போது பேசிக் பேன்னு ஒன்று ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க, அது வந்து ஃபிக்ஸடு. அதுக்கு பக்கத்துல டியர்னஸ் அலவன்ஸ்னு ஒன்று அது கூட சேர்த்து கொடுப்பாங்க. விலைவாசி கூடும்போது, காஸ்ட் ஆஃப் லிவிங் கூடும்போது அது கூடும், குறையும் போது அது குறையும். டியர்னஸ் அலவன்ஸையும் சேலரியையும் சேர்த்து தான் இந்த இடத்துல வேஜஸ் அப்படி போனஸ் பர்பஸுக்காக. இதுல வேற அலவன்ஸ் கொடுத்தா சேர்க்க வேண்டாம், ஹவுசிங்க ஃபெசிலிட்டி கொடுத்துருக்காங்கன்னு அதை சேர்க்க வேண்டாம், டிராவலிங் கன்செஷன் கொடுத்தா அதை சேர்க்க வேண்டாம், வேற போனஸ் கொடுத்திருந்தாலும் அது இன்கத்துக்குள்ள வராது. இப்ப ரெட்ரிச்மெண்ட் காம்பன்சேஷன் கொடுத்தாலும் அதுவும் வராது. ரெட்ரிச்மெண்ட்னு சொன்னா ஒரு கம்பெனியில 100 பேர் வேலை பார்ப்பான், நிறைய ஸ்டாக் அக்குமுலேட் ஆயிட்டு 3 ஷிஃப்ட் ஓட்ட முடியல, இப்போ 2 ஷிஃப்ட் செய்தாலே போதுமா இருந்தது, சேலு குறைஞ்சு போச்சுன்னு சொன்னா என்ன செய்வாங்க, கடைசி இருக்க 20 ஜூனியர் நீ வெளியே போ அப்படின்னு கொடுத்துருவாங்க. அவனுக்கு வேலை பார்த்த பீரியடுக்கு ஒரு 15 நாள் சம்பளம் ஒரு காம்பன்சேஷனா கொடுப்பாங்க. அதுக்கு பேர் ரெட்ரென்ச்மெண்ட் காம்பன்சேஷன். அதுவும் இதுக்குள்ள சேர்க்க முடியாது. வேற ஏதாவது கமிஷன் கொடுத்தாங்க, இனி சேல்ஸ் கமிஷன் அதெல்லாம் சேர்த்தாங்கன்னா இதுக்குள்ள சேர்க்க முடியாது அப்படின்னு டிஃபைன் பண்ணாங்க. இதுதான் இன்கம். இன்கம்னா அப்ப என்ன, பேசிக் பேயும் டியர்னஸ் அலவன்ஸும் சேர்ந்து வருது. செக்ஷன் 3ல என்னன்னு சொல்லுவாங்கன்னா, நிறைய யூனிட்டுகள் இருந்தா எல்லாத்தையும் சேர்த்து ஒரே எஸ்டாப்ளிஷ்மெண்ட் தான் எடுக்கணும் அப்படின்னு. நிறைய டிபார்ட்மெண்ட் அண்டர்டேக்கிங் இருந்தா you take it as one. For example நான் சொன்ன மாதிரியே 3 சூப்பர் மார்க்கெட் இருக்கு அவருக்கு அப்படின்னு சொன்னா, 1ல மட்டும்தான் எனக்கு ப்ராஃபிட் இருக்கு, 2ல லாஸு, ப்ராஃபிட் உள்ளவனுக்கு தான் போனஸ், மற்ற 2 பேருக்கும் போனஸ் கிடையாதுன்னு சொல்ல முடியாது. எல்லாமே ஒரு எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டுக்கு உள்ள வர்றதுனால நீங்க கொடுத்துதான் ஆகணும். அது இல்லாம வேணுமானா தனி பேலன்ஸ் ஷீட் போடுற மாதிரி யூனிட்டுகள் இருந்ததுன்னு சொன்னா நீங்க தனியா போட்டீங்கன்னா முத வருஷம் கொடுக்க முடியாது. முந்தின வருஷம் கொடுத்திருந்தா அடுத்த வருஷத்துல இருந்து வேணா தனியா அவங்களுக்கு போனஸ் கால்குலேட் பண்ணலாம். இனி முக்கியமான விஷயம் வருது, இந்த காம்படிஷன் ஆஃப் அலோகபிள் சர்ப்ளஸும் அவைலபிள் சர்ப்ளஸும் எப்படின்னு. செக்ஷன் 4 என்ன சொல்றதுன்னா காம்படிஷன் ஆஃப் கிராஸ் ப்ராஃபிட். முதல்ல கிராஸ் ப்ராஃபிட்டை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு. கிராஸ் ப்ராஃபிட்டை எப்படி கண்டுபிடிக்கணும்னா, பேங்கிங் கம்பெனிக்கு ஷெட்யூல் 1, அதர் கம்பெனிக்கு ஷெட்யூல் 2, அது வச்சுட்டு நீங்க கிராஸ் ப்ராஃபிட்டை கண்டுபிடிங்க அப்படின்னு. இவங்க தயாரிச்சிருக்க நெட் ப்ராஃபிட்ல இருந்து ஷெட்யூல் 1லயும் அந்த 2லயும் கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டை செய்து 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 கடைசியா நீங்க ஒரு கிராஸ் ப்ராஃபிட்டை கொண்டு வரணும், கண்டுபிடிக்கணும். அவங்க செய்திருக்கிறது முழுவதும் இன்கம் டேக்ஸ் ரூல் அனுசரிச்சு செய்திருப்பாங்க. அதுல நிறைய கன்செஷன்லாம் கொடுத்துருப்பாங்க, நீ இது செய்தேன்னா டாக்ஸ் கட்ட வேண்டாம், இது உன் இன்கத்துல குறைச்சிக்கோ, அந்த மாதிரி அதெல்லாம். அதே மாதிரி உதாரணத்துக்கு ஒரு கேபிட்டல் கெயின் இருக்கு, அதையும் கூட ப்ராஃபிட்டா சேர்த்திருப்பாங்க இன்கம் டாக்ஸுக்காக. இங்க வரும்போது அதை சேர்த்திருக்க வேண்டாம் அப்படின்னு இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுகள்லாம் இருக்கு. கேபிட்டல் இன்கத்தை சேர்க்க வேண்டாம், இல்லாட்டா நீ இந்த டிவிடெண்ட் கொடுத்ததை இன்கத்தோட சேர்க்கணும், இதெல்லாம் சொல்லியிருக்காங்க ஷெட்யூல் 1ல. அதுபடி கால்குலேட் பண்ணி நம்ம எடுத்தோம்னா அதுக்கு பேரு gross profit. Schedule 1 for banking company, schedule 2 for other company. இதை சொல்லுறது செக்ஷன் 4. அடுத்தாப்புல செக்ஷன் 5, இந்த கிராஸ் ப்ராஃபிட்ல இருந்து அவைலபிள் சர்ப்ளஸை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு சொல்லுவாங்க. அவைலபிள் சர்ப்ளஸை எப்படி கண்டுபிடிக்கணும்னு சொன்னா அந்த கிராஸ் ப்ராஃபிட்ல இருந்து செக்ஷன் சொல்லியிருக்க விஷயங்களை குறைச்சிக்கோ. அது போக இந்த போனஸ் இருக்கிறதுனால அவருக்கு டாக்ஸ் ப்ரீவியஸ் இயர்ல போனஸ் கொடுத்திருக்காரு. போனஸ்னு கொடுத்திருக்கிறதுனால அதுல அவருக்கு என்ன கிடைச்சிருக்கும், இன்கம் டாக்ஸ்ல எக்ஸம்ஷன் கிடைச்சிருக்கும் இல்லையா, அதையும் கூட கூட்டிக்கிடணும் அப்படின்னு. டைரக்ட் டாக்ஸ் கால்குலேட்டட் ப்ரிசீடிங் இயருக்கு டைரக்ட் டாக்ஸ் கால்குலேட் பண்ணிட்டு போனஸ் கொடுத்ததுனால அவருக்கு எவ்வளவு குறைஞ்சிருக்கோ அதையும் கூட்டிக்கிடணும். அப்ப என்ன செய்யணும், கிராஸ் ப்ராஃபிட் கண்டுபிடிச்சது நெட் ப்ராஃபிட்ல இருந்து ஷெட்யூல் 1 2 படி கிராஸ் ப்ராஃபிட். அது கூட போன வருஷத்துல போனஸ் கட்டுனதுனால இவருக்கு எவ்வளவு இன்கம் டாக்ஸ்ல குறைஞ்சிருக்கோ அதையும் கூட்டிக்கிடணும், அதுவும் கூட ஒரு இன்கம் எடுக்கணும். அது போக செக்ஷன் 6ல சொல்லியிருக்க விஷயங்களை குறைக்கணும். செக்ஷன் 6ல என்ன விஷயங்கள் சொல்லியிருக்கு அப்படின்னு சொன்னா டிப்ரிசியேஷனை குறைச்சிக்கிடலாம். ரெண்டாவது இன்வெஸ்ட்மெண்ட் ரிபேட்டு, டெவலப்மெண்ட் ரிபேட்டு இது ஏதாவது சொல்லியிருந்தாங்கன்னா அதையும் குறைச்சிக்கலாம். அப்போ ரெண்டு விஷயம். மூணாவது இன்கம் டாக்ஸை டைரக்ட் டாக்ஸை குறைச்சிக்கிடலாம். அப்போ ஒரிஜினலா நம்ம தொடங்கினது நெட் ப்ராஃபிட்ல, அதுல அட்ஜஸ்ட் பண்ணி ஷெட்யூல்ல சொல்லி இருக்கிறத வச்சு கிராஸ் ப்ராஃபிட்டை கொண்டு வந்தோம். கிராஸ் ப்ராஃபிட் கூட இவர் போனஸ்னால எவ்வளவு டாக்ஸ் அவருக்கு குறைஞ்சிருக்கோ அதையும் இன்கமா கூட்டிக்கிட்டோம். இப்ப அதுல இருந்து இந்த மூணு விஷயத்த குறைச்சிக்கிடலாம். எதெல்லாம் குறைக்கலாம்? டெப்ரிசியேஷன் குறைக்கலாம், இன்வெஸ்ட்மெண்ட் ரிப்போர்ட்டு, டெவலப்மெண்ட் ரிப்போர்ட்டுன்னு சொல்லக்கூடிய விஷயங்களை குறைக்கலாம், மூணாவது டைரக்ட் டாக்ஸஸ குறைக்கலாம். அப்படி டைரக்ட் டாக்ஸஸ குறைக்கலாம். இப்ப செக்ஷன் 7 வரையில டைரக்ட் டாக்ஸஸ் எந்த டைரக்ட் டாக்ஸஸ குறைக்கணுங்கிறத சொல்லுவாங்க. நீங்க சொல்லுற மாதிரி இன்கம் டாக்ஸ்ல உள்ளதெல்லாம் நாங்க குறைக்க மாட்டோம், எந்த டாக்ஸை குறைக்கலாம் அப்படிங்கிற கால்குலேஷன் சொல்லிடுறாங்க. ப்ரீவியஸ் இயர் லாசஸ அட்ஜஸ்ட் பண்ணக்கூடாது, previous year arrears of depreciation adjust பண்ணக்கூடாது, செக்ஷன் 84ல ஏதாவது கன்செஷன் கொடுத்திருந்தா அதையும் எடுக்கக்கூடாது. இதை எடுக்காம நீங்க ஒரு டாக்ஸை கால்குலேட் பண்ணிட்டு அதை அங்கிருந்து குறைச்சிக்கிடுங்க அப்படின்னு செக்ஷன் 7ல சொல்லுது.
நெட் ப்ராஃபிட்ல இருந்து கிராஸ் ப்ராஃபிட் கண்டுபிடிச்சோம். கிராஸ் ப்ராஃபிட்ல இருந்து மூணு விஷயத்தை குறைக்கலாம், டெப்ரிசியேஷன். இதுல இந்த டைரக்ட் டாக்ஸஸை எப்படி குறைக்கணுங்கிறத செக்ஷன் 7 சொல்லுது. செக்ஷன் 7ல ப்ரீவியஸ் டிப்ரிசியேஷன் எடுக்கக்கூடாது, ப்ரீவியஸ் லாசஸ் எடுக்கக்கூடாது. அது போக செக்ஷன் 84ல ஏதாவது கன்செஷன் கொடுத்திருந்தாலும் எடுக்கக்கூடாது. அப்படி நீங்க ஒரு டைரக்ட் டாக்ஸஸை கால்குலேட் பண்ணிட்டு அதை கிராஸ் ப்ராஃபிட்ல இருந்து நீங்க குறைங்க, அதுதான் அவைலபிள் சர்ப்ளஸ் அப்படின்னு. சிலர் ரிலீஜியஸ் சேரிட்டபிள் இன்ஸ்டிடியூஷனா இருக்கும், அவங்களுக்கு இன்கம் டாக்ஸே இருக்காது, கன்செஷனா இருக்கும். ஆனா அவனுக்கும் போனஸுக்குள்ள வர வேண்டிய பொசிஷனா இருக்கும், அந்த யூனிட்டும் கூட போனஸுக்குள்ள வருது அப்படின்னா எப்படி டாக்ஸ் கால்குலேட் பண்ணணும்னா அவனுக்கு அந்த கன்செஷன் இல்லான்னா என்னவா இருக்குமோ அப்படி கால்குலேட் பண்ணணும். அதே மாதிரி ஹிந்து அன்டிவைடட் ஃபேமிலி அவங்களுக்கு கன்செஷன் இருக்கும் இன்கம் டாக்ஸ்ல, அதை எப்படி கால்குலேட் பண்ணணும்னா ஒரு இண்டிவிஜுவலோட இன்கம் எப்படி இருக்கோ அதே மாதிரி கால்குலேட் பண்ணணும். எக்ஸ்போர்ட்டர்ஸ் இருக்காங்க, அவங்களுக்கு ரிபேட் கொடுக்காங்க, எக்ஸ்போர்ட் இன்கத்துக்கு இன்கம் டாக்ஸ் இல்லை அப்படின்னு. அப்படியா இருந்தாலும் அதுக்கும் நீங்க டாக்ஸ் கால்குலேட் பண்ணி கிராஸ் ப்ராஃபிட்ல இருந்து அந்த கிராஸ் ப்ராஃபிட்ல இருந்து குறைச்சிக்கிடலாம். இதுதான் அவைலபிள் சர்ப்ளஸ். செக்ஷன் 4ல சொல்லியிருக்கப்படி நெட் ப்ராஃபிட்ல இருந்து ஷெட்யூல் படி கால்குலேட் பண்ணி கிராஸ் ப்ராஃபிட்டை கண்டுபிடிச்சோம். கிராஸ் ப்ராஃபிட்ல இருந்து போனஸ் போன வருஷம் கொடுத்ததுனால எவ்வளவு டாக்ஸ் அவருக்கு குறைஞ்சிருக்கோ அதை கூட்டிக்கிட்டோம். அது போக டிப்ரிசியேஷனை குறைக்கலாம், டெவலப்மெண்ட் ரிபேட்டை குறைக்கலாம், டைரக்ட் டாக்ஸஸை குறைக்கலாம். இது குறைச்சா அது அவரோட அவைலபிள் சர்ப்ளஸ். டைரக்ட் டாக்ஸஸை குறைக்கும்னு சொல்லும்போது அசைச்சு அவர் எவ்வளவு பே பண்ணாருன்னு இல்லை, நம்மளா ஒரு கால்குலேஷன் போட்டு ப்ரீவியஸ் இயர் லாஸ் எடுக்காம, ப்ரீவியஸ் இயர் டிப்ரிசியேஷன் எடுக்காம, செக்ஷன் 84ல கொடுத்திருக்க கன்செஷன்ஸ் எடுக்காம நம்ம ஒரு கால்குலேஷன் பண்ணணும். சேரிட்டபிள் இன்ஸ்டிடியூஷனா இருந்தாலும் அவனுக்கு இல்லாம இருந்தா என்ன டாக்ஸோ அதை பார்க்கணும். ஹிந்து அன்டிவைடட் ஃபேமிலினா ஒரு இண்டிவிஜுவல் மாதிரி கால்குலேஷன் எடுத்துக்கிடணும். அதாவது இன்கம் டாக்ஸ்ல என்ன கன்செஷன் கொடுத்தாலும் அதை கன்செஷன் இல்லாத மாதிரி ஒரு கால்குலேஷன் பண்ணி நம்ம அந்த அமௌண்ட்டை நீங்க அவைலபிள் சர்ப்ளஸை கண்டுபிடிக்கிறதுக்கு கிராஸ் ப்ராஃபிட்ல இருந்து குறைச்சிக்கலாம். இனி செக்ஷன் 8 எலிஜிபிலிட்டி ஃபார் போனஸ். ஒருத்தன் எலிஜிபிலிட்டி ஃபார் போனஸ் எப்படின்னா not less than 30 working days in that year. அவர் அந்த யூனிட்ல 30 நாளைக்கு குறையாம வேலை பார்த்தாருன்னா அவருக்கு போனஸ் உண்டு. 30 நாளைக்கு குறையாம. உதாரணத்துக்கு 40 நாள் மட்டும்தான் ஒருத்தன் அந்த யூனிட்ல வேலை பார்த்திருக்கான்னா அவனுக்கு 40 நாளைக்கு உள்ள போனஸை கொடுக்கணும். ஒரு வருஷத்துக்கு உள்ள போனஸ் அப்படின்னா 40 நாளைக்கு எவ்வளவுன்னு கால்குலேட் பண்ணி கொடுப்பாங்க. சிலரை டிஸ்குவாலிஃபை பண்ணலாம், போனஸ் எனக்கு கிடையாது அப்படின்னு ஒரு ஆளை டிஸ்மிஸ் பண்ணியிருக்காங்க, யூனியன் தகராறு அடிச்சு நொறுக்கி இருந்தாரு, யூனிட் எல்லாம் தீ வச்சாரு, இவ்வளவு கஷ்டங்கள் படுத்தினாரு யூனிட்டான்னு சொல்லி டிசிப்ளின் ப்ரொசீடிங்ஸ்ல டிஸ்மிஸ் ஆகி போயிட்டாரு. அப்ப அவருக்கு போனஸ் இல்லை. அடுத்தது payment of minimum bonus. Minimum bonus 8.33% minimum கொடுக்கணும். இந்த வருஷம் இல்லைனாலும் அடுத்த வருஷம் ப்ராஃபிட் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு கொடுக்கறதுக்காக சொல்லியிருக்காங்க ஒரு minimum bonus. A minimum bonus which shall be 8.33% of the salary or wage earned by the employee during the account year, whether or not the employer has any allocable surplus in the account year. அந்த வருஷத்துல அவருக்கு allocable surplus இருக்கோ இல்லையோ 8.33 வேணும். அதாவது ப்ராஃபிட் இருந்தாலும் இல்லாட்டிலும் 8.33 கொடு அப்படின்னு சொல்லுவாங்க. 8.3 கூடயே ஒரு மினிமம் கொடுத்துருக்காங்க. அது வந்து இப்போ ஒரு வேல்யூவே இல்லை. என்ன சொல்லுவாங்கன்னா 8.33% or 100 rupees, 100 ரூபா மினிமம் போனஸ்ன்னு. 8.33 or 100 rupees whichever is ஹையர்னு. அந்த 100க்கு இப்போ ஒரு இம்பார்ட்டன்ஸ் இல்லை. அதே மாதிரி 15 வயசு கிழவனா இருந்தா 60 ரூபான்னு சொல்லுவாங்க. 15 வயசு கிழவன் வேலை பார்க்கறதுக்கெல்லாம் இப்போ சான்ஸ் இல்லை. அப்போ என்ன சொல்லியிருக்கு? மினிமம் 8.33%. மேக்சிமம் போனஸ் எவ்வளவு? மேக்சிமம் 20%. 20% maximum bonus. எப்படி கால்குலேட் பண்ணுவீங்க போனஸ? 7,000 ரூபாய்க்கு மேல எவ்வளவு சம்பளம் வாங்கினாலும் அவன் 7,000 ரூபாய் வாங்கினாதான் கால்குலேட் பண்ணுறதா சொல்லுது செக்ஷன் 12. எவ்வளவு வேணாலும் இருக்கலாம். போனஸ் ஆக்டுக்குள்ள வாரது 21,000 ரூபாய்க்கு கீழே வாழ்ந்தவங்க. இப்போ ஒருத்தர் 15,000 ரூபாய் சம்பளம் வாங்குதாரு, அவர் எவ்வளவு சம்பளம்னு வச்சு கால்குலேட் பண்ணணும்? 7,000 சம்பளம் கால்குலேட் பண்ணி அவருக்கு 8.3ன்னு வச்சு அவருக்கு போனஸ் 8.33 கொடுப்பாங்க. ஒருத்தர் 21,000 ரூபாய் வாங்குவாரு, அவருக்கும் போனஸ் 7,000 தான். 7,000 ரூபாய் வாங்குவாரு, அவருக்கும் போனஸ். அதாவது போனஸ் கால்குலேஷன்ல போனஸ்ல மேக்சிமம் 7,000 ரூபா தான். அடுத்தது கம்ப்யூட்டேஷன் ஆஃப் ஒர்க்கிங் டேஸ். எப்படி வேலை பார்த்தாரு, எத்தனை நாள் வேலை பார்த்தாருங்கிறது எப்படி பார்க்குது, அதுல சில நாட்களை சேர்த்துக்கிட்டு சொல்லுவாங்க. Laid off agreement are permitted by the standing order. ஒரு ஆளை லே ஆஃப் பண்ணிட்டாங்க. லே ஆஃப்னா என்னது? ஸ்ட்ரைக்கோட அதர் வெர்ஷன். ஸ்ட்ரைக்கில் இவங்க நான் வேலைக்கு போகலாங்க, அவர் லே ஆஃப்னு சொல்லிட்டு அவர் யூனிட்டை பூட்டி வச்சிருவாரு, லே ஆஃப். அப்படி லே ஆஃப் பீரியடா நீங்க ஒர்க்கிங் பீரியடா எடுத்துக்கிடுங்க.
Laid off under an agreement or as permitted under the standing order. Standing order படி நீங்க கொடுத்திருந்தீங்கன்னா அதை லே ஆஃப் பீரியட் எடுத்துக்கலாம். Leave period with salary and wages, festival டேஸ்ல லீவ் பீரியட் கொடுக்காங்க வித் சேலரி வேஜஸ், அதையும் ஒர்க்கிங் டேயா எடுத்துக்கிடுங்க. Absent due to temporary disablement caused by accident arising out of work. வேலையில இருக்கையில ஒரு மிஷின்ல கை பட்டுட்டு கை உடஞ்சு போச்சு, கெட்டு போட்டு 3 மாசம் வரல, அதையும் ஒர்க்கிங்கா எடுத்துக்கலாம். எம்ப்ளாயிஸா இருந்தா, லேடிஸா இருந்தாங்கன்னா மெட்டர்னிட்டி பீரியடையும் எடுத்துக்கிடலாம். இதெல்லாம் சேர்த்து தான் நீங்க ஒர்க்கிங் டேஸை கால்குலேட் பண்ணணும். அடுத்தது அடுத்த பார்ட்ல பார்க்கலாம்.